திண்டுக்கல் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கள்ளத்தனமாக மது விற்பனை தொடர்பாக எட்நூற்றி ஒன்பது வழக்குகள் பதிவு, ஐநூத்தி பதினைந்து பேர் கைது, ஏழு பேர் மீது குண்டர் சட்டம். வியாழக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி மதுவிலக்கு போலீசார் கள்ளச்சாராயம் காய்ச்சுதல், கொண்டு செல்லுதல், பதுக்கி வைத்தல் மற்றும் விற்பனை செய்வதை ஒழித்தல், போலி மற்றும் ஆயத்தீர்வை செலுத்தப்படாத இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுபானங்கள் அண்டை மாநிலங்களிலிருந்து கடத்தி வரப்படுவதை தடுத்தல் ஆகிய பணிகளை மதுவிலக்கு போலீசார் செய்து வருகின்றனர். மேலும் இது சம்பந்தமாக குற்ற வழக்குகள் பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் திண்டுக்கல் மாவட்ட மதுவிலக்கு போலீசார் சட்டவிரோதமாக மது விற்பது, வெளிமாநில மதுபானங்களை கடத்தி வந்து விற்பனை செய்வது சம்பந்தமாக எட்நூற்றி ஒன்பது வழக்குகள் பதிவு செய்துள்ளனர். இதில் ஐநூற்றி பதினைந்து குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டனர். மேலும் இந்த வழக்குகளில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் பரிந்துரையின் பேரில் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி உத்தரவின் பேரில் மதுவிலக்கு போலீஸ் டிஎஸ்பி முருகன், சார்பு ஆய்வாளர் ஜெயகணேஷ் மற்றும் போலீசார் குற்ற நடவடிக்கைகளை ஒடுக்கும் பொருட்டு ஏழு பேரை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து மதுரை மத்திய சிறையில் அடைத்தனர்.